இப்படிப்பட்ட பேராளுமைகளை நாம் தேடி பார்த்தாலும் கிடைக்காத அளவிற்கு அருகிவிட்ட ஒரு காலத்திலே சமூக உணர்வோடும் மக்கள் மீது நேயம் கொண்ட அந்த உள்ளத்தோடும் பணியை செவனே செய்து திரும்புவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த ஐயா வரிசையிலே நம்முடைய அடுத்தவர் ஐபிஎஸ் நம்முடைய வடிவேலையா அவர்களும் ஏறத்தாழ மூன்று பெரும் முதல்வர்களோடு பணி செய்து இன்றைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக காவல்துறையிலே யாரிடம் கேட்டாலும் அவரை பற்றி தெரியாத நபர்களே இல்லை இந்த தலைமுறையிலும் கூட என்று சொல்லுகின்ற பொழுது அவருடைய அந்த பணி அந்த மிகச்சிறந்த காலத்திலே மிகப்பெரிய ஆளுமைகள் முதல்வராக இருக்கின்ற அந்த சூழலிலே அவர் ஆற்றிய அந்த செம்மையான பணி இன்று வரை அவரை பற்றி அவருடைய துறையிலே தொடர்ந்து பேசும்படியாக இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சிறந்த ஆளுமைக்கான அடையாளம். ஏனென்றால் இன்றைக்கு பணிக்காலம் முடிந்த மறுநாளே மறந்துவிடக்கூடிய அளவிற்கு பலரை நாம் பார்த்திருக்கிறோம். பணியில் இருந்தார், அதிகாரம் செலுத்தினார், சம்பாதித்தார், இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுவிட்டார், நாளைக்கு எல்லோராலும் மறந்து விடுகின்ற அளவிற்கு தான் பலருடைய பணி ஓய்வு இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட ஆளுமை மிக்கருடைய அந்த பணி ஓய்வு இன்று வரை ஓய்வு என்பதே இல்லை என்பது போல பணியாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். பல்வேறு வகையில் நம்முடைய சொந்தங்களுக்கு ஆலோசனை சொல்வதிலாகட்டும், பல்வேறு வழிகளை காட்டுவதிலாகட்டும், இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு வந்து முன்மாதிரியாக இருந்து ஒரு ஊக்கப்படுத்துகின்ற விதமாகட்டும் என்று பல்வேறு சூழ்நிலைகளிலே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இன்று வரை அவர்கள் தங்களுடைய சீரிய பங்கை இந்த சமூகத்திற்கு ஆற்றி வருகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் சிறப்பு. அப்படிப்பட்ட அந்த சிறந்தவுடைய வரிசையிலே எந்த அளவும் குறைவில்லாமல் தான் நம்முடைய செல்லத்துரை அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார். ஏனென்றால் இந்த விழாவின் நாயகனாக இருப்பவர் செல்லத்துரையும் கூட. ஏனென்றால் நான் பல முறை வெளிநாட்டுக்கு சென்று வந்தாலும் கூட ஐயா வடிவேலையா சொன்னது போல வரலாறாக எழுத வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. பயண வரலாற்றை பயண கட்டுரையாக எழுத வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஏனென்றால் எங்களுடைய நோக்கங்கள் வேற வேற விதமாக இருந்தது. தமிழ் பணிக்காக, தமிழ் கூட்டங்களுக்காக நிகழ்ச்சிகளுக்கு செல்லுகின்ற பொழுது அந்த நினைவிலேயே நாங்கள் பயணப்படுகின்ற சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட பதிவு பண்ணக்கூடிய அந்த நிலை எங்களுக்கு கிடைக்கவில்லை. அது மிகச்சிறந்த ஆளுமை நம்முடைய செல்லத்துரை அவர்களுக்கு அது வாய்த்தது. ஏனென்றால் முதல் முதலாக பயணிக்கின்ற பொழுது, இப்பொழுது மகனுடைய ஆதரவிலே பயணிக்கின்ற பொழுது அதை முதல் பகுதியை சொல்லுகின்ற எழுதினார்.
வாட்ஸ்அப்பில் எழுதுகின்ற நான் சொன்னேன், நல்லா இருக்கு, தொடர்ந்து எழுங்க, ஒரு நூலாக போட்டுருவோம்னு நான் சொன்னேன். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, உண்மையத்தான் சொல்றீங்களான்னு கேட்டாரு. நிச்சயமாக நீங்கள் எழுதுங்கள், அது ஒரு முன்னோடியாக இருக்கட்டும், எழுதுங்கன்னு சொன்னேன். ஏனென்றால் நம் சமூகத்தில் இதுவரை பயண வரலாறு எழுதின வரலாறே எவருக்குமே கிடையாது. பலர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு முன்னோடியாக நம் சமூகத்திற்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னத்தியராக நம்முடைய ஐயா நம்முடைய செல்லத்துரை அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எனக்கு அவரோட இன்னொரு கோரிக்கை இருக்கிறது. என்ன கோரிக்கை என்று சொன்னால், இந்த பயண வரலாற்றை விட ஆயிரம் மடங்கு ஆற்றல் வாய்ந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு இன்னும் எழுதப்பட வேண்டியது இருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஐயா செல்வராஜ் அவர்களும் ஐயா ஐபிஎஸ் அவர்களும் தங்களுடைய வாழ்நாளில் பெற்ற அனுபவங்களை, பட்ட வலிகளை, பார்த்த, பேசிய, கேட்ட உயர்ந்த மனிதர்களை பதிவு செய்து அதில் அவர்களுடைய அனுபவங்கள் எந்த மாதிரி இருந்தது என்று பதிவு செய்து வரும் தலைமுறைக்கு வழங்கினால் அது ஒரு மிகச்சிறந்த பாடநூலாக திகழும். அது ஒரு மிகச்சிறந்த பாடநூலாக திகழும். அப்படிப்பட்ட நிலையை அவர்களுக்கு அடுத்த தலைமுறையில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக இருந்து ஒரு மிகப்பெரிய உதவியை செய்து வரலாறுகள் வெளிப்பட வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். வலியை உண்டாக்கியவனே வரலாறு எழுதுகின்ற பொழுது வலியை தாங்கிக் கொண்டு நாம் வாழ்ந்தவர்கள் வரலாறு படைப்பவர்களாக இருக்க வேண்டாமா? அந்த நிலையை நாம் உருவாக்க வேண்டும். ஏனென்றால் ஆரம்ப காலையிலே ஆதிக்கம் செலுத்தியவன் தான் தன்னுடைய வரலாற்றை எழுதினான். அதுதான் வரலாறு என்று பாடங்களாக நடத்தப்பட்டன. இன்றும் அதுதான் கற்பிக்கப்படுகின்றன. அந்த காலம் மாற வேண்டும். உழைப்பவருடைய வரலாறு அரங்கேற வேண்டும். உழைத்த உழைப்பிலே வலியை சந்தித்தவருடைய வரலாறு அரங்கேற வேண்டும். அப்படிப்பட்ட அந்த வலியினுடைய வரிசையிலே ஐயா மருத்துவர் ராகேந்திரன் அவருடைய வரலாறு என்று வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நினைத்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஆளுமைகள். இந்த ஆளுமைகள் மதுரையில தேவகி மருத்துவமனை என்று சொன்னால் அந்த பட்டிதொட்டி சுற்று வட்டாரம் யாருக்குமே தெரியாது கிடையாது. அந்த அளவிற்கு நாகேந்திரன் அவர்களுடைய தேவகி மருத்துவமனை புகழ் பெற்றதாக, மதிப்புக்குரியதாக இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. பல மருத்துவமனை பற்றி பேசுவார்கள். ஐயா, இந்த மருத்துவமனை போனா நீ திரும்பி வர முடியாதும்பா, இந்த மருத்துவமனைக்கு போனா நீ உன் சொத்தை எழுதி கொடுத்துட்டு வரணும்பா. இப்படி விதவிதமான வணிகத்தை செய்து கொண்டிருக்கிற அந்த பல்வேறு மருத்துவமனைகளுக்கு மத்தியில சேவை மனப்பான்மையோடு மிக திறமையாக அன்போடும் பண்போடும் அரவணைத்து ஒரு மிகப்பெரிய மருத்துவ பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது தேவகி மருத்துவமனை நாகேந்திரன் அவர்கள் தான். ஏனென்றால் இன்றைக்கு மருத்துவ அறிவு பெற்றவர்கள் ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா மனிதநேயமிக்க மருத்துவர்களாக இருப்பது ரொம்ப அரிது. அதுதான் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அறிவாளியை விட அந்த அறிவோடு மனிதநேயம் சேர்ந்திருந்தால் தான் அது பயன்படும், இல்லை என்றால் அது மக்களுக்கு பயன்படாது. எனவே நன்றாக யோசித்து பார்த்தால் வள்ளுவன் கூட சொல்வான், பண்பு என்பது இல்லை என்று சொன்னால் அந்த அறிவினால் ஆக்கம் என்பது இல்லவே இல்லை. அதுபோலதான் அவர்கள் முதன் முதலாக மருத்துவமனை தொடங்குகின்ற பொழுது தன்னுடைய தாயார் பேரில் தொடங்கினார்கள். தொடக்கம் அதுதான். அதற்கு பின்னால் தன்னுடைய துணைவியார், ஏனென்றால் வாழ்க்கை துணை அமைவது என்பது அது ஒரு வரத்திற்கு சமமானது. இன்னைக்கு நாம் ஏதோ விபத்து போல பலருக்கு திருமணம் ஆகிவிடுகிறது, சகித்துக் கொண்டு பொறுத்து கொண்டு பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி வரலாறு படைக்க வேண்டும் என்றால், வாழுகின்ற நாளிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கை துணை சரியாக அமைய வேண்டும். அந்த வாய்ப்பை ஐயா மருத்துவர் அவர்கள், நாகேந்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்டதனால் தான் இன்றைக்கு அவருடைய துணைவியார் பெயர் தேவகி என்கின்ற பெயர் எங்கு பார்த்தாலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டுமல்ல, அவருடைய தாய் தந்தையார் முக்கியமானது அதுதான். நல்ல மண்ணும் நல்ல நீரும் தான் அங்கே வருகின்ற விளைச்சலை சரியாக செழிப்பாக கொடுக்கும் என்பது போல, அவருடைய அப்பா ஒரு தலைமையாசிரியர், அவங்க அம்மா ஒரு பள்ளியாசிரியர், இருவரும் மிகச்சிறந்த ஆசிரியர்கள். அவங்க அப்பா மாநில அரசின் மத்திய அரசுடைய விருதுகளை பெற்றவர். அப்படிப்பட்ட பெற்றோருடைய பிள்ளைகளாக பிறந்த இவர் எட்டடி பாய்ந்ததற்கு பதிலாக ஒரு பதினாறு அடி பாய்ந்திருக்கிறார் மருத்துவத்துறையில. அதுதான் சிறப்பு. எனவே பின்புலம், குடும்ப பின்புலம் என்பது எப்படி இருக்கிறது? பெரும்பாலும் தேவேந்திரனுடைய சமுதாயத்தில், மன்னர் சமுதாயத்தில் அந்த குடும்பங்களுடைய வாழ்வியல்ல பெரும்பாலும் களத்து மேட்டில் பலருக்கு வாரி வாரி கொடுத்து தங்களுடைய உழைப்பினுடைய அந்த வேர்வையிலே வந்த மணிகளை எல்லாம் பகிர்ந்து கொடுத்து பார்த்து மகிழ்ந்தவர்கள். குடும்பா என்று கூறிவிட்டாலே கூலி வேண்டாம் என்று போய்விடுவார்களாம். அப்படிப்பட்ட மரபுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இந்த மரபிலே வந்த அந்த மருத்துவர் அவர்கள் தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்திற்கு ஏற்றவாறு தன்னுடைய மன மாண்பை மருத்துவத்துறையிலே பலருக்கும் பயன்படுகின்ற அந்த தொண்டு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நூற்றுக்கணக்கான விருதுகள் அவரை தேடி வருகின்றன. இன்றைக்கு விருதுகள் என்பது விலை பேசப்படுகின்ற காலகட்டத்திலே இருக்கிறோம். சாதாரணமானதல்ல. விருதுகள், பல விருதுகள் விலை பேசப்படுகின்றன, பரிந்துரையினால் விருதுகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் மருத்துவர் அவர்கள் அந்த சேவையை கண்ணார கண்டு காதால் கேட்டு தவிர்க்க முடியாத ஆளுமையாக திகழ்வதனால் தான் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான விருதுகள் அவர் இல்லந்தோடி அவருடைய மருத்துவமனை தேடி அவரை தேடி போய் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆளுமை. இப்படிப்பட்ட பெருமை மிக்க ஆளுமைகளை நாம் சமுதாயம் பெற்றிருந்தும் கூட அதை நாம் பேசி கொண்டாடி பலருக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய கடமையிலிருந்து தவறி இருக்கிறோம். ஏனென்றால் இவர்களுடைய வரலாறை நாம் எடுத்து சொல்லுகின்ற பொழுதுதான் வருங்கால தலைமுறையில் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பேரப்பிள்ளைகள் இதை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஊக்கத்தோடு படிப்பார்கள், ஊக்கத்தோடு ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்வார்கள். அதுதான் தலைமுறைக்கு தேவை, முக்கியமானது அதுதான். எனவே அந்த வகையில இப்படிப்பட்ட ஆளுமைகளோடு இருக்கக்கூடிய இந்த அரங்கம் மிகப்பெரிய வாய்ப்பினை பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய தவக்குறைதான் கூட்டம் முழுமையாக இருந்து இன்றைக்கு பாதியாக குறைந்திருக்குன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
அந்த ஓட்டத்தில் அவர்கள் என்ன அடைந்திருக்கிறார்கள் என்பது இங்கே கேள்வி அல்ல. எதுவுமே இல்லாவிட்டாலும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு அரிய வாய்ப்பு. இப்படிப்பட்ட மூவேந்தர்கள் ஒருங்கிணைப்பதை போல இப்படிப்பட்ட ஆளுமைகள் ஒருங்கிணைக்கிறார்களே, இந்த கண்கொள்ளா காட்சியை காண்பதற்கு எப்படி தவம் செய்திருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள். இந்த வாய்ப்பு எப்ப கிடைக்கும்? எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் அரசியல் கூட்டத்திற்கு போகலாம், அங்க அறகுறையாகத்தான் முக்கால்வாசி அலங்காரத்தில் உட்கார்ந்திருப்பார்கள். அவர்கள் தங்களை ஆளுமை போல காட்டிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்படிப்பட்ட உண்மையான அறிவார்ந்த பண்பார்ந்த ஆளுமை மிக்க நபர்கள் எல்லாம் ஒரே மேடையிலே ஒரே நேரத்திலே ஒருங்கிணைந்து இருப்பது என்பது சாதாரண காட்சி அல்ல, அரிய காட்சி. மூவேந்தர்கள் ஒருங்கிணைப்பதை போல சேரசோழ பாண்டியர்கள் ஒன்றாக இருக்கின்ற காட்சியை பார்த்து ஔவையார் பெருமையோடு பேடினார். ஆகா, எப்படிப்பட்ட காட்சி! காலம் முழுவதும் போர் போர் என்று சொல்லி புறநானூற்று பாடல்களில் எல்லாம் சேர சோழ பாண்டியருடைய போர்தான் பேசப்பட்டது. பங்காளி சண்டை தான் புறநானூறு. தமிழர்களுக்குள் காலங்காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தங்களுக்குள் மோதிக்கொண்டுதான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட மோதல்களில் ஒருத்தன் ஜெயிப்பான், ஒருத்தன் தோற்பான், மாறி மாறி தான் நடந்து கொண்டிருக்கும். அதுதான் நம்முடைய தமிழருடைய வீரத்தை பெருமையாக இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட சேரசோழ பாண்டியர்கள் ஒரு காலத்திலே ஒன்று போல காட்சியளித்தார்கள். ஔவையார் வியந்து பார்த்து, ஆகா, இப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சியை பார்ப்பதற்கு நான் என்ன தவம் செய்தேன் என்று சொல்லி, இன்றே போலும் பொலிகனும் புணர்ச்சி, இதே போல நீங்கள் காலம் முழுக்க சேர்ந்திருக்க வேண்டும் என்று வாழ்த்தினார். அப்படிப்பட்ட ஒரு அரிய காட்சியை போல இன்றைக்கு ஒரு நல்ல காட்சியை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர் இன்றைக்கு ஐயா சொன்னாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. கோயில்பட்டியில் நடந்த தேர்விலே பட்டியல் சமூகத்தை பிள்ளைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் வெறும் நான்கு பேர் தான் தேர்ந்தெடுக்க முடியும் சட்டப்படி, கோட்டாப்படி. ஆனால் அவர் தெளிவாக திறமை உள்ளவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், அதுக்கு பிறகு முடிவை பார்ப்போம் என்று சொல்லி அனைவரை ஓடவிட்டு முதலில் வந்த இருபத்தி ஐந்து பேர் எடுக்கின்ற பொழுது அது பொது போட்டியிலேயே நம்முடைய பிள்ளைகள் வந்துவிட்டார்கள் என்று எவ்வளவு பெருமையாக சொன்னார். அதுதான் சிறப்பு. ஏன்னா அதை அறிந்ததனால் தான் அதற்கு இடம் கொடுக்காமல் முதல்ல வந்து தகுதியை பார்ப்போம், அதிலே பொதுவாக வந்தவர்களை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி நாலு பேர் வர வேண்டிய இடத்துல ஒன்பது பேரை வரவழைத்தார் இல்லையா? அதுதான் அந்த சமூக உணர்வும் அறிவாளுமையும். ரெண்டு இருக்கணும், சேர்ந்து இருக்கணும். சமூக உணர்வு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? அதை அறிவுபூர்வமாக செயல்படுத்தக்கூடிய நுட்பம் வேணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் அவர் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகள் நான்கு பேருக்கு பதிலாக ஒன்பது பேர் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கினார் இல்லையா சட்டப்படி? அதுதான் அவருடைய அறிவாளிமை. அதே போல ஐயா சொன்னாங்க, பல நாடுகளுக்கு பயணித்த அவர் அரசாங்கத்துடைய மிகப்பெரிய திட்டங்களுக்கெல்லாம் கையொப்பம் இடுகின்ற அளவிற்கு வாய்ப்பு வந்த நிலையிலே ஒரு பெரும் துக்கத்தை கூட பொருட்படுத்தாமல் தள்ளிவிட்டு தன்னுடைய தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் நாட்டு நலன் என்று பெரிதாக கொண்டு பணி செய்யக்கூடிய அந்த நேர்மைதான் தேவேந்திரனுக்கே உரிய அடையாளம். அதான் முக்கியம்.
தனக்கென்று இருக்கக்கூடிய துன்பத்தை பெரிதாக கொள்ளாமல் அதை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு முழுக்க முழுக்க நாட்டுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த பணி இருக்கு இல்லையா, அது சம்பளத்துக்காக செய்யக்கூடிய பணியே அல்ல. மல்லர்களுடைய மரபிலே ரத்தத்திலே ஊறி இருக்கக்கூடிய மாண்பு என்பதாகத்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். அது சம்பளத்திற்கான பணி அல்ல. சம்பளத்திற்காக பணி என்றால் எப்படி வேண்டுமானால் இருந்து கொள்ளலாம். அதையும் தாண்டி தங்களுடைய மாண்போடு இந்த நாட்டிற்காக நாம் என்ன செய்ய முடியும், நம்முடைய உணர்வுகளை தள்ளி வைத்து விட்டு என்ன செய்தால் சரியாக இருக்கும் என்று செய்கிறார் இல்லையா, அதுதான் அவருக்கான மாண்பு. எனவே இப்படிப்பட்ட மாண்புடைய செயல்களை எல்லாம் செய்தவர்கள் கால வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்டு யார் எங்க இருக்காருன்னு தெரியாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இவருடைய வரலாறு எல்லாம் மைல்கல் போல பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நான் விரும்புவது. ஐயாட்ட கூட அதை நான் சொன்னேன், பயணக்கட்டுரையை நீங்கள் எழுதுவதை போல கண்டிப்பாக வாழ்க்கை வரலாறு நீங்கள் எழுத வேண்டும். ஏனென்றால் அவர் பிறந்த ஊரு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு ஊரிலிருந்து பிறந்து துறைமுகத்திலே மிகப்பெரிய தலைமை பொறியாளராக பதவி உயர்வு பெற்று இன்றைக்கு சமூகத்தினுடைய ஆளுமை மிக்க ஒரு பணியை அவர் செய்து கொண்டிருக்கிறார் சொன்னால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அதற்கு அவர் தன்னுடைய பதிவுகளை பதிவு செய்ய வேண்டும். பயணக்கட்டுரை என்பது அதற்கு யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல அவருடைய வாழ்க்கை வரலாறு வருவதற்கு முன்னால் இந்த பயணக்கட்டுரை என்பது வந்திருக்கிறது. இது வெறும் முன்னுரை தான், சாதாரணமானது. இது ஒரு பெரிய செயற்கரிய செயல் அல்ல. அவர் எழுதப்போகின்ற அடுத்த நூல்தான் செயற்கரிய செயலாக இருக்க போகிறது. அதை போல எல்லோரும் தங்களுடைய வாழ்வியல் வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். ஏனென்றால் இந்த கூட்டம் நடத்தி பாராட்டுவது என்பது ஒரு கனப்பொழுதிலே மறைந்துவிடும். இது என்றும் நின்று நிலைக்கப் போவது கிடையாது. ஒரு ஒருவர் பார்த்து பேசி சந்தோஷப்பட்டு பாராட்டிவிட்டு நகர்ந்து விட்டால் அடுத்த தலைமுறை உங்களை பற்றி என்ன தெரிய போகிறது? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆளுமை மிக்க சான்றோர்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஆட்சி பணியாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது மருத்துவ துறையாக இருந்தாலும் சரி, பொறியியல் துறை, எந்த துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய துறையை நீங்கள் அடைவதற்கு பட்ட பாடு என்ன, உங்களுடைய பள்ளிக்கல்வி, உங்களுடைய பிள்ளை பருவம் எப்படிப்பட்ட நிலைகளை கடந்து வந்தது, எத்தகைய வழிகளெல்லாம் பெற்று வந்தது, அந்த வடுக்களை எல்லாம் நீங்கள் பதிவு செய்து வைத்தால்தான் வரும் தலைமுறை அந்த வடுக்களை கடந்து வரும், அதை தாண்டி வரும், அது இல்லாமல் வரும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கை பதிவுகள் கண்டிப்பாக காரணமாக இருக்க வேண்டும். அதனால் தான் சொல்றேன், நாகேந்திரனையா போன்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். எத்தனை பேர் செல்வங்களை சேர்க்கிறார்கள். சேர்த்த செல்வத்தை என்ன செய்வது என்று தெரியாமலே பலர் திகைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சேர்க்கு வரைதான் செல்வம், சேர்ந்து விட்ட பின்னால் அதற்கு மதிப்பே கிடையாது. எனவே மக்களை, நம்ம சார்ந்த சமுதாயத்தை, இளைய சமுதாயத்தை, பிள்ளைகளை வழிநடத்துவதற்கும் வாழ்விப்பதற்கும் நாம் என்ன செய்தோம் என்கிற கேள்வியை கேட்டுக்கொண்டு நம்மால் முடிந்ததை செய்து மனதார திருப்தி அடைய வேண்டும். நிச்சயமாக நான் பிறந்த பிறப்பிற்கு என்னால் முடிந்ததை செய்திருக்கிறேன் என்கின்ற ஒரு தெனாவட்டு, ஒரு திருப்தி, சுய திருப்தி யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் வாழ்வாங்கு வாழ்ந்தவர்கள்.
எனவே வாழ்ந்த வாழ்க்கையில நான் எப்படி வாழ்ந்தேன் அப்படிங்கிறதுக்கான அடையாளங்கள் தான் இவை. இதை இதுதான் மைல்கற்கள். அந்த வகையிலே மதுரையில கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஏக்கடின்னு சொல்லி துரைசாமி நகர்னு ஒரு நகர் இருக்கு. அது ஒரு பெரிய தொழிலதிபர். ஆரம்பத்தில் பெரிய பெரிய வீடுகளை எல்லாம் கட்ட அடுக்குமாடியெல்லாம் கட்டினவர். இன்னைக்கு அவருடைய மகன் உதயகுமார் இருக்கிறார். அவருடைய மகனார் சொரூப் என்று சொல்லி ஆட்சி பணித்துறையில் இருக்கிறார். அவருடைய மருமகளார் காவல்துறை பணியில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கிறார். குடும்பம் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த செல்வத்திற்கு அதற்கு அடுத்த நிலை என்ன என்று தெரியவில்லை. நான் சொன்னேன், ஒரு பள்ளியை கல்லூரியை கட்டி பலரும் பயன்பட நீங்கள் என்ன செயலாற்றலாமே. உங்களுடைய பெயர்களை உங்கள் தந்தை பெயரிலேயோ அல்லது உங்களுக்கு பிடித்தமான பெயரிலேயோ அந்த கல்வி நிலையங்களை ஆக்கினீர்கள் என்று சொன்னால் படிக்கின்ற பிள்ளையெல்லாம் சான்றிதழ்களிலே உங்களுடைய தலைமுறையுடைய பெயர்களை தாங்கி செல்லுமே. உலகத்தின் எந்த மூலைக்கு சென்றாலும் எத்தனை நாடுகளுக்கு சென்றாலும் சான்றிதழிலே உங்க தந்தை பேர் இருக்கும், அல்லது உங்களுடைய கணவர் பேர் இருக்கும், அல்லது ஒரு மனைவி பேர் இருக்கும், பிள்ளைகள் பேர் இருக்கும். எந்த பெயரிலே பள்ளி இருக்கிறதோ அந்த பேரெல்லாம் உலக நாடு முழுக்கும் தாங்கி செல்வார்களே. இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை செல்வத்தால் பெற முடியாது. செல்வம் மட்டுமே அந்த புகழை தந்துவிடாது. எனவே தயவு செய்து புகழுக்காக உங்கள் செல்வத்தை ஆக்குங்கள். வாழ்க்கைக்காக ஆக்கிய செல்வத்தை ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை சேர்ந்த பின்னால், செல்வம் என்பதை சிந்தையின் நிறைவுன்னு சொன்னான், அதற்கு பின்னால் இந்த புகழுக்காக இந்த செல்வத்தை பயன்படுத்த வேண்டும். மக்களுக்கு பணி செய்து, எளிய மக்களுக்கு பணி செய்து, அடுத்த தலைமுறைக்கு பணி செய்து மிகப்பெரிய அழிவிலே இந்த செல்வத்தை நீங்கள் ஆக்குவீர்கள் என்று சொன்னால் அதுதான் ஆளாக்குவது, வரும் தலைமுறை ஆளாக்குவது அதுதான். எனவே அந்த வகையிலே செல்லத்துரை அவர்கள் இந்த பயணத்தின் நூலை பற்றிய அன்பு சிவா அவர்கள் சொல்லிவிட்டார். அவர் அந்த நூலில் உள்ள அந்த உட்பகுதியை சொல்லிவிட்டார். நானும் அதிலே வாழ்த்துறை எழுதியிருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை அந்த நூல் குறித்து செல்லத்துரை ஐயா அவர்கள் குறித்து நான் எழுதியிருக்கிறேன். அவர் அதை பற்றி சொல்லிவிட்டார். மற்றவர்கள் அவருடைய அனுபவத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கடுத்து இந்த மண்டபம் நம்முடைய நினைவு தேவேந்திரனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இமானுவேல் தேவேந்திரனுடைய இந்த மண்டபம் மிகப்பெரிய எழுச்சியோடு இருக்கிறது. எல்லோரும் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்கிறது. அதற்கு எல்லா சமூகத்தினுடைய உறுப்பினர்களும் அடித்தளமாக இருந்து உழைத்திருக்கிறார் என்பதை எவரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குமார், நம்முடைய ஐயா டாக்டர் மதிவாணன் அவர்கள், இன்னும் பலர் சிலத்தரோடு இணைந்து பல பொறுப்பாளர்களாக இருந்து கூட்டு முயற்சியில் இது ஆக்கி இருக்கிறார்கள். எனவே கூட்டுறவே நாட்டுறவு என்பதை போல இன்றைக்கு சமுதாய உணர்வுக்கும் இதுதான் காரணமாக இருக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கை ஓசை எழுப்பாது, எல்லோரும் கூடி தேரெழுக்க வேண்டும். அந்த வகையிலே இப்படிப்பட்ட ஆளுமை மிக்க இந்த கட்டடங்களைப் போல பல இடங்கள் உருவாக வேண்டும். பல சமூகங்கள் ஊருக்கு ஊரு ஒவ்வொரு சுற்றுலா மையங்களிலும் தங்களுடைய கட்டடங்களை எழுப்பி நம்முடைய சமுதாயத்தினுடைய சொந்தங்களுக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல இந்த இதை செயல்பாடுகளை முன்னுதாரணமாக கொண்டு பலரும் இதுபோல கட்டடங்களை, இதுபோல நிறுவனங்களை ஆக்க வேண்டும். அப்படி ஆக்கி வருகின்ற பொழுதுதான் இது சிறந்த பயனுள்ள செயல்பாடு என்பது உலகத்துக்கு தெரிய வரும்.
இந்த சூழ்நிலையிலே இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் மனதிலே கொள்ளுங்கள்.
எனவே
இவர்களை பாராட்டுவது நோக்கமல்ல, இவர்களை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதுதான் ஆக்கப்பூர்வமான ஒன்று. எனவே இன்னும் பல விருதுகளை நாகேந்திரன் அவர்கள் மருத்துவத்துறையிலே கொடிநாட்ட வேண்டும். பல்வேறு உயிர்களை காப்பாற்றி தெய்வம் போல வணங்கி கையெடுத்து கும்பிடக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு மருத்துவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை எளிய மக்களுக்கு ஆக்கி இந்த சமுதாயம் மேம்படுவதற்கு, கல்வி நிலையிலே வருவதற்கு அவரால் ஆன உதவியை அவர்களும் அவர்களுடைய தலைமுறையும் தொடர்ந்து பங்காற்ற வேண்டும். அதற்கு நான் மனதார வாழ்த்தி நீடோடி காலம் அத்தனை பேர் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.